Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதன் ரவிச்சந்திரன் அவர்களால் ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்தப்பட்டது. அதில் பல முக்கியமான ஊடகவியலாளர்கள்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இவர் நடத்தின இந்த ஸ்டிங் ஆப்ரேஷனை பற்றி தெளிவாக மற்றொரு விழயத்தில் பார்த்துடலாம். இந்த விழயத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இவருக்கெல்லாம் முன்னாடியே ஒருத்தர் ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்தியிருக்கார். அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
குடிக்கிறது சாப்பிட்றதுலாம் ஸ்டிங் ஆபரேஷனாடா? விட்டு விட்டா நம்ம பாத்ரூம் போறது பாத்தீங்களா, நெறியாளர்கள் எப்படி பாத்ரூம் போறாரு பாருங்க, நெறியாளர் எப்படி உச்சா போறாரு பாருங்க, அதெல்லாம் எடுத்து போடுவாங்க இவ்வளவு. இப்படி பார்த்தா நம்ம வாழ்க்கையில நடமாடே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு ஈன செயலை தான் மதன் ரவிச்சந்திரன் பண்ணியிருக்காரு. அடுத்தவன் குடிச்சதை எடுத்து போற லூசு பெலை அப்படின்னு கேட்க தோணுமா தோணாது? அடுத்தவன் குடிச்சதை எடுத்து போற லூசு பெலை அப்படின்னு கேட்க தோணுமா தோணாது? ஏன்னா அடுத்தவன் பெட்ரூமுக்குள்ள கேமரா வச்ச சன் டிவிக்கும் நித்யானந்தாவுடைய வீட்டில் போய் கேமரா வச்சு அதை எடுத்து போட்ட சன் டிவி காரனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? இது முழுக்க முழுக்க கேவலமானது, அசிங்கமானது, ஒரு அநாகரிகமானது. ஒரு செட்டப்பை உருவாக்கி ஒரே ஒரு நாலஞ்சு நாள் வீடியோ எடுத்துட்டு குடிக்க வச்சுட்டு அதை மாறி மாறி போட்டு காட்டி ஒரு பரபரப்பை உருவாக்கி இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுவதுக்கு பெயரு வேசித்தனம். இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுவதுக்கு பெயரு வேசித்தனம்.
பா, என்னமா உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரு இவர். இவ்வளவு நேரம் கோபப்பட்டு திட்டினார்ல, யாரு தெரியுமா திட்டினாரு? இவரே தான் இவர் திட்டிக்கிறார். இவர் சொன்ன எல்லாமே இவருக்கே தான் சொல்லிக்கிறார்.
அவன் தான்டா நானு. நீயா உன்னையே நீயே கேக்குற?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு விழயம் பரப்பப்பட்டது. அந்த விழயத்தை எல்லாரும் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதை மீண்டும் இப்போ போட்டு காமிக்கிறோம்.
நீ ஹுமாயூன்ட்ட பேசினா எனக்கு நியூஸ் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? சின்ன சர்க்கிள், ஹுமாயூன் டு மணி செந்தில், மணி செந்தில் டு புகழ், புகழ் டு மீ அப்படின்னு.
இங்கே அடிக்குது.
இல்ல இல்ல, அவர் என்னன்னா பல முறை வந்து என்னைய வந்து இங்க இருந்து கழட்ட பாக்குறாரு.
இதெல்லாம் எப்ப தெரியுமா? அப்ப
ஹுமாயூன் அண்ணன் பத்தியும் துரையை பத்தி மட்டும் என்கிட்ட தப்பா பேசுவாரு. ஹுமாயூன் அண்ணன் பத்தியும் துரையை பத்தி மட்டும் என்கிட்ட தப்பா பேசுவாரு.
இல்லங்க, இதெல்லாம் என்னன்னு கேளுங்க. இதெல்லாம் அப்ப ஒருத்தட்ட சொன்னா, அட இதெல்லாம் பிஃபோர் டிசம்பர்.
என்னண்ணே சொல்லிருக்கேன் உங்கள்ட்ட?
ஒருத்தட்ட சொன்னா விஷயம் போகுங்கிறது. இப்ப கோத்த போய் சொல்றாங்க.
வேற நேரம் நேரம் போச்சு. இந்த போன் நம்பர் வேணுமா?
நான் ஒரு
என்கிட்ட இருக்க பசங்க
யா உங்களை உங்களை கேட்டது யார் தலைவா?
சொல்றவங்கள்ட்ட அவர் வந்து சீமான் இருக்காரு, இருக்காரு, சீமான வேலை உண்டு அப்படின்னு சொல்லு. நம்பர் பேசிக்கப்பா நம்பர்.
என்கிட்ட இருக்க பசங்க
யா உங்களை உங்களை கேட்டது யார் தலைவா? உங்களை அமமுக கூப்பிட்டாங்க, திமுக கூப்பிடலையா?
ஆமா ப்ரோ, திமுக தான் கூப்பிட்டான்.
துரைமுருகன் மொபைல்ல வேற எத்தனையோ வீடியோஸ் இருக்கு.
இல்ல, என்னால புரிஞ்சுக்க முடியல. துரைமுருகன் மொபைல்ல வந்து நிறைய வீடியோக்கள் இருக்கு அப்படின்னா இது மாதிரியா?
அவர் என்கிட்டயே சொல்லியிருக்கிறாரு, நிறைய வீடியோஸ் இருக்கு அப்படின்னு என்கிட்டயே சொல்லியிருக்காரு.
யார் சம்பந்தப்பட்டது?
எல்லா எல்லா எல் எல்லாருடைய ஜாதகமும் இந்த போன்ல இருக்குன்னு சொல்லுவாரு.
ஆனா யார் சம்பந்தப்பட்டது? கட்சியோட இதுல ஒருங்கிணைப்பாளர் அடங்குவாரா?
ஆமா.
என்னது, ஒருங்கிணைப்பாளருடைய வீடியோவே இருக்கா? தம்பிங்களா கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த சாட்டை அடுத்த ஸ்டிங் ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிட போறாரு.
ஏன்னா அடுத்தவன் பெட்ரூமுக்குள்ள கேமரா வச்ச சன் டிவிக்கும் நித்யானந்தாவுடைய வீட்டில் போய் கேமரா வச்சு அதை எடுத்து போட்ட சன் டிவிக்காரனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? இது முழுக்க முழுக்க கேவலமானது, அசிங்கமானது, ஒரு அநாகரிகமானது. ஒரு செட்டப்பை உருவாக்கி ஒரே ஒரு நாலஞ்சு நாள் வீடியோ எடுத்துட்டு குடிக்க வச்சுட்டு அதை மாறி மாறி போட்டு காட்டி ஒரு பரபரப்பை உருவாக்கி இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுவதுக்கு பெயரு வேசித்தனம். இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு காட்டுவதுக்கு பெயரு வேசித்தனம். அடுத்தவன் குடிச்சதை எடுத்து போற லூசு பெலை அப்படின்னு கேட்க தோணுமா தோணாதா? இதுக்கு வேற வீடியோ எடுக்கலாமே. இந்த மாதிரி வியூஸ் பண்றதுக்கு வேற வீடியோ எடுத்தீங்கன்னா நல்லா போகும், நல்ல ரீச் ஆகும். மதனு
இவ்வளோ நேரம் மதன் ரவிச்சந்திரன் அவர்களை திட்டினார்ல, ஆனால் அவருக்கு முன்னாடியே அந்த கீழ்த்தனமான காரியத்தை இவர் தான் மொதல் செஞ்சிருக்கார்.
இவன் திருடிட்டு உங்களை முள்ள மாதிரி நாயங்களாங்கிறான், திருட்டு பசங்களாங்கிறான், செருப்பு பிஞ்சு போயிடுங்கிறான். பாத்துட்டே இருந்தா சும்மா வராது, அடிங்கயா.
இவர் ஜெயிலில் இருக்கும்போது தான் இந்த விழியமே ரிலீஸ் ஆச்சு. இந்த விழியத்தை திட்டமிட்டு வெளியிட்டவங்களே இவருடைய ஆட்கள் தான். இந்த விழியத்தை எடுத்தவருமே இவர் தான். இது போன்ற பல விழியங்களில் இவருடைய செல்ஃபோனில் இருக்கான். இதையே வேலையாக வச்சுட்டு திரிவாரோ?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
அது எப்படி எந்த ஒரு கூச்சமே இல்லாமல் இவர் எந்த தப்புமே செய்யாத மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல.
பார்ப்போம், இந்த விழயத்தை பார்த்தாவது இவர் விளக்கம் தர போறாரா, இல்லை ஐயோ மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விழயத்தை பார்த்தும் பார்க்காத மாதிரி கடந்து போக போறாரா? மக்களாகிய நீங்களும் அவர் கேள்வி எழுப்புங்க. நம்ம முன்பே சொன்னது மாதிரி தான், ஒருத்தர் நல்லா மேக்கப் போட்டு கேமரா முன்னாடி வந்து உக்காந்து நல்லா வாய்க்கிழியே பேசுவாங்க. மக்களும் பொசுக்குன்னு நம்பிடக்கூடாது. அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்க்கணும். இதற்கு முன்னாடி என்னென்னலாம் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ இவங்க நடிக்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். சாட்டை எடுத்து நாட்டை திருத்த போகிறேன்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, முதல்ல அவங்க திருந்திருக்காங்களான்றத மக்களாகிய நாம் தான் ஆராய்ந்து பார்க்கணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
மதன் ரவிச்சந்திரன் அவர்கள் மட்டும் ஒழுங்கெல்லாம் இல்லை, அவருமே பிண்டாரிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிறவர் தான். அது அவருடைய சேனல் லோகோவை பார்த்தாலே நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். இந்த மதன் ரவிச்சந்திரன் அவர்களை ஏதோ ஒரு விதத்தில் இந்த பிண்டாரிகள் கட்டுப்படுத்தி தான் இருக்காங்க.
மக்களாகிய நீங்களே இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பற்றி சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு என்ன கருத்து தோணுதோ அதை பின்னூட்டத்தில் பதிவிடுங்க. கூடிய விரைவில் இதற்கு பின்னாடி இருக்கும் அரசியல் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.